இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில முதல் தடவையா ஒரு சந்திப்பு நடத்தப்பட இருக்கு. இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தது. அந்த கோரிக்கைக்கு சாதகமான ஒரு பதில் கிடைச்சிருக்கு. ஜனாதிபதி செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இல்லாட்டி இலங்கை தமிழரசு கட்சியை தொடர்பு கொண்டு நாங்கள் ஜனாதிபதி சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார் என்ற தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பது இல்லாட்டி இருபதாம் திகதி இந்த சந்திப்பு நடத்தப்படும் சொல்லி இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் பாராளுமன்றத்தில் அறிவிச்சிருந்தார். இதுல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ரெண்டு தரப்புகள் ரெண்டு குழுக்களா பிரிஞ்சிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் ஒரு தரப்பா தான் கட்சியின் அடிப்படையில வந்து இந்த சந்திப்பில் எல்லாருமே கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்க முடியும். சிவஞானம் ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் தலைமையிலான ஒரு குழுவும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தலைமையிலான குரூப்னு சொல்லி ரெண்டு குரூப் இருந்தாலும் கூட ஒரு கட்சியின் அடிப்படையில சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப ரெண்டு தரப்பு கட்சியின் அடிப்படையில பிரதிநிதிகள் முக்கியஸ்தர்கள் இதுல கலந்து கொள்வாங்க. ஏற்கனவே தமிழ் மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பற்றி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோட பேசுறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்லி கட்சி சார்பா அறிவிக்கப்பட்டிருந்தது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்படும், மாகாண சபை தேர்தல் விரைவா உடனடியாக நடத்தப்படணும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம் என்ற மாதிரி ஏற்கனவே கட்சியால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல தான் இந்த சந்திப்பு நடத்தப்படுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க தெரிவாகிறதுக்கு முதல்ல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தர்களோட, அதுலயும் குறிப்பா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனோட ஒரு நெருக்கமான நட்பு வந்து அவருக்கு இருந்தது. அதை கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் நடத்தப்பட்ட ஜேவிபியினுடைய இல்லாட்டி என்பிபியினுடைய ஒரு கட்சி கூட்டத்தில் கூட அவர் ஒரு சந்தர்ப்பத்தில் சுமந்திரன் கலந்து கொண்டிருந்தார். அது அந்த காலகட்டத்திலையும் பரவலாக பேசப்பட்டிருந்தது. ஜனாதிபதியா அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு இலங்கை தமிழரசு கட்சி சார்பா இல்லாட்டி எந்த ஒரு அரசியல்வாதிகளும் சந்திக்கிறதுக்கு முதல்ல போய் சந்திச்ச ஒரு நபர் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன். அப்ப கட்சியினுடைய ரெண்டு குரூப் பிரதிநிதிகளுக்கு உடையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒரு நல்ல நெருக்கமான நட்பு இருக்குன்னு சொல்லியும் பார்க்க முடியும். இதே தவிர ஒரு சில நாட்களுக்கு முதல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அப்பா காலமானதுக்கு பிறகு அவருடைய வீட்டுக்கு போய் இரங்கல் தெரிவிச்சிருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலையும் சுமந்திரனோடையும் சாணக்கியனோடையும் ஜனாதிபதி கதைச்சிருந்த போட்டோஸ் வெளி வந்திருந்தது. அரசியல் ரீதியான ஒரு சந்திப்பு இல்லாட்டியும் கூட அந்த மாதிரியான ஒரு நட்பு இருக்கு என்ற மாதிரியும் இதை நாங்க பார்க்க முடியும். அப்படியான ஒரு பின்புலத்துல தான் ஜனாதிபதி என்ற அடிப்படையில உத்தியோகபூர்வமான ஒரு சந்திப்பா பத்தொன்பதாம் தேதி இல்லாட்டி இருபதாம் தேதி இந்த சந்திப்பு நடத்தப்படும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஜனாதிபதியை நாங்க நம்புறோம் என்ற மாதிரி இன்னைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது சாணக்கியன் குறிப்பிட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. பாராளுமன்றத்தில் இன்னைக்கு வரவு செலவு திட்டம் சம்பந்தமா வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது. அந்த வாக்கெடுப்புல நூற்றி அறுபது பேர் ஆதரவா ஓட் பண்ணியிருக்கிறாங்க, நாற்பத்தி ரெண்டு பேர் எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க. இதுல எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லி முக்கியமான மூன்று நபர்கள் மனோ கணேசன், வேலுசாமி ராதாகிருஷ்ணன், பழனி திகாம்பரம், இந்த மூன்று பேரும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய சஜித் பிரேமதாச தரப்பினுடைய எதிர்கட்சியினுடைய ஒரு முக்கியமான கூட்டணியில் இருக்கிற நபர்களா இருந்தாலும் கூட இந்த வரவு செலவு திட்டத்துக்கு பகிரங்கமா தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாங்க. மலையக மக்கள் சம்பந்தமா எடுக்கப்பட்டிருக்கிற இந்த நடவடிக்கைகளை பாராட்டுற மாதிரி தான் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் என்ற மாதிரி அழுத்தம் கொடுக்கிற மாதிரியும் நாங்க அதுக்கு ஆதரவா ஓட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லி மனோ கணேசன் அறிவிச்சிருந்தார். ஆனா இன்றைய வரவு செலவு திட்ட வாக்கெடுப்புல இலங்கை தமிழரசு கட்சி கலந்து கொள்ளாமல் இருந்ததையும் இங்க வந்து குறிப்பிட வேண்டியிருக்கு. ஒரு சந்தர்ப்பத்தில் உரையாற்றும் போது, இன்றைக்கு பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது சாணக்கியன் குறிப்பிடுறார், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நாங்க நம்புறோம், ஆனா இந்த வரவு செலவு திட்டத்துக்கு நாங்க ஆதரவாவோ எதிராவோ வாக்களிக்க போறது கிடையாது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். ஒரு வருஷம் என்ற காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருப்தி அடையக்கூடிய விதத்துல தமிழ் மக்கள் சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுக்கப்படலை என்ற ஒரு காரணத்துக்காக நாங்க ஆதரவாவோ இல்லாட்டி எதிராவோ ஓட் பண்ண போறது கிடையாது, ஆனா ஜனாதிபதியை நாங்க நம்புறோம் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதியோட சேர்ந்து செயற்படுறதுக்கு தயாரா இருக்கிறோம், சில இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கு, அந்த மாதிரியான ஒரு செய்தியை சொல்ற மாதிரி தான் நாங்க ஆதரவாகவும் ஓட் பண்ணல எதிராகவும் ஓட் பண்ணல, வாக்களிப்புல இருந்து கலந்து கொள்ளாம நாங்க தவிர்த்து கொள்றோம் என்ற மாதிரி அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனா ஒரு சந்தர்ப்பத்தில் இதுக்கு முதல்ல இங்கே ஒரு இடத்துல உரையாற்றும் போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் சொல்லியிருந்த ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை இன்னைக்கு இங்கே ஒரு இடத்துல ஃபேஸ்புக்ல நான் பார்த்தேன். அதுல சுமந்திரன் குறிப்பிடுறார், ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்படுதுன்னு சொன்னா ஒன்று ஆதரவா ஓட் பண்ணணும், இல்லாட்டி எதிரா ஓட் பண்ணணும், வாக்களிப்புல கலந்து கொள்ளாம இருக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது என்று சொல்லி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தர் சுமந்திரன் குறிப்பிட்டிருந்ததையும் இன்றைக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அந்த மாதிரியான ஒரு பின்புலத்துல பார்க்கிற நேரத்துல இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி இந்த வாக்களிப்புல கலந்து கொள்ளாம விலகி இருந்தது. அது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு பிரதிநிதிகளுக்கும் அவங்களுக்கான உரிமை இருக்கு. யாருமே ஆதரவா ஓட் பண்ணணும்னு சொல்லி நிர்பந்திக்கவும் முடியாது, எதிராக வாக்களிக்கணும்னு சொல்லி நிர்பந்திக்கவும் முடியாது. கட்சி சம்பந்தமான ஒரு தீர்மானமா இருக்க முடியும். சாணக்கியன் குறிப்பிட்டிருந்தார், ஒரு கிழமைக்கு முதல்ல கட்சி கூட்டம் நடத்தப்பட்டிருந்ததாம். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு எதிராக ஓட் பண்றது சொல்லி, அதுக்கு பிறகு அந்த நிலைப்பாடு மாற்றம் அடைஞ்சிருக்கு. எதிராகவோ ஆதரவாகவோ ஓட் பண்ணாம நாங்க இப்போதைக்கு விலகி இருப்போம், இந்த சந்திப்பும் நடத்தப்பட இருக்கு. அப்படியான ஒரு பின்புலத்துல நாங்க ஒரு செய்தியை சொல்ற மாதிரி இதை எடுத்துக்கொள்ள முடியும் என்ற மாதிரி தான் இன்னைக்கு இலங்கை தமிழரசு கட்சி சார்பா பாராளுமன்றத்துல அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு பாராளுமன்றத்துல வரவு செலவு திட்டமும் நிறைவேற்றப்பட்டிருக்கு. எதிர்கட்சி உறுப்பினர்கள் ஓட் பண்ணினாலும் ஓட் பண்ணாட்டியுமே அது எப்படியும் நிறைவேற்றப்படும். ஆனாலும் எங்களுடைய இந்த செயற்பாடுன்றது ஒரு செய்தியை சொல்லுது என்று சொல்லி இலங்கை தமிழரசு கட்சி சார்பா அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இன்றைக்கு பேசப்படுற இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள், போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தமான தகவல்களும் வெளிவந்திருக்கு. முழு நாடுமே ஒன்றாக என்ற வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த ஒரு சில நாட்களுக்குள்ள குறுகிய காலகட்டத்துக்குள்ள மட்டும் இதுவரைக்கும் பதினாறாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இருபது பேருக்கு எதிராக சட்டவிரோதமான சொத்து பிரிவால சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்ற செய்தி வெளிவந்திருக்கு. முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு பேருக்கு எதிராக தடுப்பு காவல் உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கு. இந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ள மட்டும் நூற்றி பத்து கிலோகிராம் ஹெரோயினும் அறுநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளும், அறுநூறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் என்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இந்த குறுகிய ஒரு சில நாட்களுக்குள்ள மட்டும் கைப்பற்றப்பட்டிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் இந்த செயற்பாடு இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில் இந்த ஒரு சில நாட்களுக்குள்ள மட்டும் மீட்கப்பட்டிருக்கு. நுரைச்சோலை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி ஓஏசி சம்பந்தமான ஒரு குரல் பதிவு, ஒரு லீக்கான போன் ரெக்கார்டிங் வந்து ஒரு சில நாட்களா சோசியல் மீடியால அதிகம் பேசப்பட்டிருந்தது. சிங்கள ஊடகங்கள்லையும் அது பேசப்பட்டிருக்கு. இன்றைக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சில நாட்களுக்கு முதல்ல பாராளுமன்றத்தில் உரையாற்ற சந்தர்ப்பத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாத் பதியுதீன் அவர் சம்பந்தமான ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தார். இந்த பகுதியில போதைப்பொருள் கடத்தல்ல முக்கியமான ஒரு நபர் வெளித்தரப்பை சேர்ந்த நபர்கள் கிடையாது, இதுல முக்கியமான ஒரு நபரா இருக்கிறவர் நுரைச்சோலை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி ஓஏசிக்கு உடனடியாக இடமாற்றம் கொடுக்கப்படணும், அவர் தான் இதுல முக்கியமான ஒரு நபர், அவர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார் மாதிரி பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டப்பட்டிருந்தது. அந்த குரல் பதிவு இன்றைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. அதுல ஒரு போதைப் பொருள் கடத்துற நபர்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட நபரோட அந்த பொறுப்பதிகாரி வந்து கதைக்கிறார். அதுல பணம் கேட்கிறார், ஒவ்வொரு மாதமும் அவருக்கு காசு கொடுக்கப்படுது போல அவர் சொல்றாரு, எனக்கு கொஞ்சம் நெருக்கடியான ஒரு காலகட்டமா இது வந்திருக்கு, என்னுடைய கெஸ்ட் வந்து ஏழு பேர் வந்திருக்கிறாங்க, அந்த ஏழு பேருக்கும் நான் ரூம் புக் பண்ணி கொடுத்திருக்கிறேன், அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும், குடிக்கிறதுக்கு என்னன்னு சொல்லி தெரியாது, கண்ட பொண்டது என்னோனே அப்படின்னு சொல்லி சாப்பிட்றதுக்கும் குடிக்கிறதுக்கும் அவங்களை நான் பார்க்க வேண்டியிருக்கு, உங்களால் என்ன செய்ய முடியும்னு சொல்லி கேள்வி கேட்கிறார். அப்ப மற்ற பக்கம் இருந்து கதைக்கிறவர் சொல்றார், இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னதுக்கு பிறகு இப்ப நான் இதை இந்த செலவுகளை சமாளிச்சு கொள்றேன், ஆனா அடுத்த மாதம் எனக்கு தர்ற காசு இருக்குதானே அதையும் சேர்த்து நீங்க தாங்கன்ற மாதிரி கேட்கிறார். அப்ப ஒவ்வொரு மாதமும் போதைப்பொருள் கடத்துற நபர்கள் நுரைச்சோலை போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி ஓஏசிக்கு வந்து பணம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அவர் சொல்றார், ஒரு இடத்துல ஒரு இடத்துல வந்து ஓஏசிய பொறுப்பதிகாரியா இருக்கிறதே எனக்கு வெறுத்து போயிருக்கு என்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவர் சம்பந்தமா போலீஸ் திணைக்களம் ஒரு விசாரணையை ஆரம்பிச்சிருக்கின்ற செய்தியும் இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு போன் ரெக்கார்டிங் வெளிவந்திருக்கு. பாராளுமன்றத்திலேயும் அவருடைய பேர் குறிப்பிடப்பட்டு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அப்ப அவரால் தப்ப முடியாது, விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்கு. இப்ப போன் ரெக்கார்டிங் வெளிவந்திருக்கு சொன்னதும் அந்த ரெக்கார்டிங்ல இருக்கிற குரல் என்னுடையது கிடையாது சொல்லி இந்த காலகட்டத்தில் யாராலையும் சொல்ல முடியாது. என்ன அப்படியே அது ஏஐ வாய்ஸ்ன்னு சொல்லி யாராவது சொல்றதுக்கு சில நேரங்கள் ஏஐ சம்பந்தமா ஒரு அறிவு இல்லாத நபர்கள் சில நேரங்களில் சொல்றதுக்கு முயற்சி எடுக்கலாம். ஆனா சிஐடிக்கு வந்து போன் சிக்னல் ட்ரேஸ் பண்றது இல்லாட்டி போன் யாரோட எந்த காலகட்டத்தில் எந்த நம்பருக்கு இந்த நம்பர்ல இருந்து அழைப்பு போயிருக்குன்னு சொல்லி தேடுற நேரத்துல யார் யாரோட இந்த சந்தர்ப்பத்துல கதைச்சிருக்கிறார்ன்றதை உறுதிப்படுத்துறது சிஐடிக்கு ஒன்றும் பெரிய வேலையா இருக்க போறது கிடையாது. இந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் அந்த ரெக்கார்டிங் என்னுடையது கிடையாது, இல்லாட்டி அது துண்டு துண்டா வெட்டி ஒட்டப்பட்டிருக்கு, என்னுடைய நட்பேருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி இது சமூக ஊடகங்கள்ல பரப்பப்படுதுன்னு சொல்லி இந்த போலீஸ் அதிகாரியும் சில நேரங்கள்ல எங்கேயாவது போய் புலம்புவாரா இல்லையான்றதும் எங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரியான செய்திகளையும் நாங்க கேள்விப்பட்டிருந்தோம். இப்ப இவர் சம்பந்தமா போலீஸ் திணைக்களம் ஒரு விசாரணை நடத்திருக்கு. போன்ல இருந்து யாருக்கு கால் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி தேடுற நேரத்திலேயே அது உண்மையா பொய்யான்றதை கண்டுபிடிக்க முடியும். விசாரணைகள் நடக்கும் சொல்லி நாங்க நம்புவோம். இந்த சம்பந்தம் இந்த சம்பவம் சம்பந்தமா நான் குறிப்பிடுறேன். அங்குனுகொல பெலச சிறையில வந்து ஒரு கைதியை சுட்டு கொலை செய்யறதுக்கு, குத்தி கொலை செய்யறதுக்கு முயற்சி எடுக்கப்பட்டிருந்தது. ரெண்டு கைதிகள் சேர்ந்து பீங்கான் உடைச்சு அதை கூறி ஆயுதமா பயன்படுத்தி குத்தி கொலை செய்யறதுக்கு முயற்சி எடுத்திருந்தாங்க. அதை பற்றின விசாரணையும் இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கொலை செய்யறதுக்கு முயற்சி எடுத்த நபர்கள் வந்து தனி சிறை கூடத்துக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற மாதிரியும் இன்றைக்கு பேசப்பட்டிருக்கு. பம்பலப்பிட்டிய பிரதேசத்துல ஒரு சம்பவம், ஒரு விசித்திரமான சம்பவம் பதிவாகி இருக்கு. போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா குற்றம் சாட்டப்படுற சமீல் என்று சொல்லப்படுற நபரோட சேர்ந்து, அந்த குரூப்போட சேர்ந்து ஒரு சிலர் செயற்பட்டிருக்கிறாங்க. மூன்று பேர் அந்த குரூப்ல இருந்து பிரிஞ்சு போய் சில நேரங்கள்ல பயம் இருக்கலாம், இந்த காலகட்டத்துல வந்து நாங்க விலகி இருப்போம்னு சொல்லி நினைச்சாங்களோ என்னமோ தெரியாது, சில நாட்களா வந்து அந்த குரூப்ல இருந்து விலகி போறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறாங்களா மூன்று பேர். அந்த மூன்று பேரையும் பம்பலப்பிட்டியில இருக்கிற சமிலன்னு சொல்லப்படுற நபருடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டி வந்து பெண் உடுப்பு போட்டு, பெண்கள் மாதிரி உடுப்பு போட்டு ஆட வச்சிருக்கிற, டான்ஸ் ஆட வச்சிருக்கிற ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. வீடியோஸ் எல்லாமே இன்றைக்கு சோசியல் மீடியாவிலையும் அதிகமான ஊடகங்கள்லையும் பேசப்பட்டிருந்தது. வெளிநாட்டுல தலைமறைவாகி இருக்கிற சமிலன்னு சொல்லப்படுற நபர் வந்து வீடியோ கால் மூலமா இவங்க பெண்களுக்கான உடுப்புகளை போட்டுக்கொண்டு ஆடுன அந்த காட்சியை பார்த்து ரசிச்சிருக்கிறாருன்னு சொல்லியும் அந்த ஊடக செய்திகள் குறிப்பிடுது. ஒரு பக்கம் போலீஸ் அதிகாரியிட போன் ரெக்கார்டிங் வெளிவருது. இன்னும் ஒரு பக்கம் சிறைக்குள்ள குத்தி கொலை செய்யற முயற்சியை முன்னெடுக்கப்படுது. இன்னும் ஒரு பக்கம் வெளிநாட்டுல தலைமறைவாகி கொண்டிருந்து அந்த குரூப்ல இருந்து பிரிஞ்சு போன நபர்களை, விலகி போன நபர்களை கூட்டி வந்து பொம்பளை மாதிரி உடுப்பு போட்டு ஆட வைக்கிற சம்பவங்கள் பதிவாகுதுன்னு சொன்னா இவங்கெல்லாம் நாட்டு நடப்பு தெரிஞ்சுதான் இந்த மாதிரி செயற்படுறாங்களா, இல்லாட்டி மூளையில ஏதாவது பிரச்சனை இருக்கிற நபர்களான்றதும் தெரியாது. இந்த மாதிரியான சம்பவங்களும் பதிவாகி வருது. என்னதான் சுற்றி வளைப்புகள் கைதுகள் நடக்குதுன்றாலும் கூட ஒரு பயம் இல்லாம செயற்படுறாங்கன்னு சொன்னா அதுக்கு பின்னால இன்னும் என்னென்ன சக்திகள் இருக்கு, அப்படி ஒரு தைரியம் வந்து எங்க அந்த முரட்டு தைரியம் எங்கிருந்து கிடைக்குதுன்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த மாதிரி வெளிநாட்டுல தலைமறைவாகி இருக்கிற நபர்களை இலங்கைக்கு கூட்டி வந்து விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சா சில நேரங்கள்ல அது வந்து மற்ற நபர்களுக்கும் ஒரு பாடமா இருக்க முடியும். இந்த போலீஸ் அதிகாரி சம்பந்தமாகவும் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுமா இருந்தா போலீஸ் அதிகாரிகளுக்கு ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு பகிரங்கமான எச்சரிக்கையை விடுத்திருந்தார். திருந்துங்க இல்லாட்டி திருத்தப்படுவீங்க என்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அப்படியான ஒரு பின்புலத்திலையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகி வருது என்றதும் கொஞ்சம் வித்தியாசமா தான் அதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. முழு நாடுமே ஒன்றாகின்ற தேசிய வேலை திட்டம் தொடர்ச்சியா தீவிரமான முறையில நடந்து கொண்டிருக்கு. தொடர்ச்சியான கைதுகளும் நடக்குது. நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும் என்றதை. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.